ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம garden-ல நாட்டுக்கோழி அவரை, broiler கோழி அவரைன்னு சொல்லிட்டு நம்ம garden-ல சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கிற நிறைய வெஜிடபிள்ஸை வந்து harvest பண்ணலாம் வாங்க. Welcome to Green Springs in home gardening. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ garden சம்மந்தமாக நம்ம போடுவோம். அப்படி நம்ம garden-ல ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்கிற இந்த லாங் தட்டை பயிர் பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பயிர் பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கேமரா வந்து ரொம்ப சேக் ஆகும். அது காரணம் என்னன்னா, இந்த இடத்த பாருங்க, ஒரு பக்கெட் வைக்கிற அளவுக்கு தான் இங்கே ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் இதுக்குள்ள வந்து இந்த பயிர் செடி நான் வச்சிருக்கிறேன். நிற்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ இப்படி திரும்புறதுக்கு கூட கேப் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நான் பிளான்ட் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி தோணியிருக்கும். அதனால தான் கேமராவை எங்கே வைக்கிறது எப்படி பறிக்கிறதுன்னு தெரியாம இந்த சந்துக்குள்ளார தட்டு தடுமாறிட்டு இருக்கிறேன் நான். இந்த குட்டி இடத்த எப்படி நம்ம கார்டனுக்காக யூஸ் பண்ணலாம்னு தோணுனப்போ ஒரு 4 பக்கெட் எடுத்து இந்த கார்னர்ல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு பந்தல் போட்டு கொடுக்கணும்ல, பயிரை வளர்த்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ பந்தல் போடணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, சரி 4 பேக்லையும் 4 குச்சியை நட்டிட்டு அதில் வந்து நெட்டு மாதிரி நல்லா கம்பியை போட்டு நல்லா இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நேராக நின்றுட்டு இருக்கும், பயிரை ஃபுல்லாக அப்படியே நேராக அதில் பரவிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ இங்கே பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட். இதில் வந்து மல்லாக்கப்படுத்திட்டு கூட பயிர் பொறிக்கலாம். ஏன்னா இது வந்து ஃபுல் காலி இடம். என்னடா எங்கே பார்த்தாலும் பயிரை வச்சிருக்கிறான்னு நினைக்காதீங்க. உப்மா ஃபேமிலி மாதிரி நாங்கள் பயிர் ஃபேமிலி. எங்கள் வீட்டில் எப்பவுமே அடிக்கடி வந்து பயிர் பொரியல் வந்து சமைப்போம். ஏன்னா வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து இந்த பயிர் ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால வெஜிடபிள் தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். அதனால வந்து இந்த பயிர் வந்து அப்பப்போ எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் செடியை வச்சிருக்கோம். அப்புறம் பூச்சியிலையும் கண்ட்ரோல் பண்ணும்ல, அதனால வச்சிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் பறிக்கலாம்னு சொல்லிட்டு கேரட்டை பிடிச்சி இழுத்தோம்னா உள்ளேருந்து கேரட் வராமல் கேரட்டோட முடி மட்டும்தான் வளர்ந்துச்சு. கடைசியில் பார்த்தா கேரட் வச்சு ஒரு 4-5 மாசமா பார்த்துக்கிட்டது வீணாக தான் போச்சு. அதையும் குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கேரட் வளராத சீசனில் கொண்டு நான் கொண்டு கேரட்டை வச்சா கேரட் வளருமா? வெறும் இலை மட்டும்தான் வளர்ந்துச்சு. சரி அந்த இலையாவது எதுக்காவது யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பறிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் கொத்தவரங்காய் இருந்துச்சு. அந்த கொத்தவரங்காயும் கொஞ்சம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு பறிக்க ஸ்டார்ட் பண்ண அதில் கொஞ்சமாக காய் கிடச்சிது. இருந்தாலும் வளர்த்துனதுக்கு ஓரளவுக்காச்சும் காய் கிடச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அவரை. அது என்னடா நாட்டுக்கோழி அவரை, இது பேர் கோழி அவரை தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதை கேட்குறப்போ, இதோட பேர் கேட்குறப்போ எப்படின்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி கோழி அவரை இந்த மாதிரி வேடெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஏன்னா வந்துட்டு நாங்கள் வந்து கேரளா சைடு டிஷ் தான் வந்து அதிகமாக செய்வோம். இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் நாங்கள் வந்து இங்கே வந்து தான் நான் கேள்விப்படுறேன். இப்போ நான் செடி வளர்த்தும் போது தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. அப்புறம் பார்த்தா இது வந்து ஒரிஜினல் நாட்டு வெரைட்டிங்கிறனால இதை பேர் வந்து கோழி அவரைன்னு தான் சொல்லுவாங்களாமா. அப்புறம் தான் இந்த செடி நம்ம வளர்த்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வளர்த்த ஆரம்பித்தேன். இதில் நல்லா காய் வந்துச்சு. இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, அந்த இதோட பூ நல்லா பிங்க் கலரில் ஒரு மாதிரி வைலட் கலரில் வந்து நல்லா வந்து சூப்பராக கார்டனுக்கு பளிச்சுன்னு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா broiler கோழி அவரை. இது என்னடா broiler கோழி அவரைன்னா இது வந்து ஹைபிரிட் வெரைட்டி தானே. என்னதான் நமக்கு வந்து நாட்டுக்கோழியை வந்து நம்ம பிடிச்சி சாப்பிட்டாலுமே வந்துட்டு நமக்கு அதிகமாக வந்து ஈஸியாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா broiler கோழி தான் நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது. அந்த மாதிரி தான் இந்த அவரையும் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கும். செடி அவராது. இப்படி அந்த 2 அவரையிலையும் நல்லா காய் வந்துருந்துச்சு. அதையும் பறிச்சு எடுத்தாச்சு. என்னதான் நமக்கு லேடிஸ் கிட்ட நிறைய பேசி பழக்கம் இல்லைனாலும் நம்ம கார்டனில் ஒரு லேடி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த லேடி ஃபிங்கர், அதாவது வெண்டைக்காய் செடியை நான் வளர்த்திருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சது. நிறைய காய் கிடச்சிது. அப்பப்போ இதில் வந்து காய் வந்துகிட்டே இருக்கும். அதையும் இப்போ நம்ம நல்லா பறிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகா. இது வந்து நீளமான மிளகாயா குட்டையான மிளகாயா என்ன மிளகாயினே தெரியல. நான் க்ரோ பேக்கில் வச்சங்காட்டிக்கு அரைகுறையாக முளைச்சு நின்றுட்டு இருந்தது. அதுவும் பாதி சைஸில் அரைகுறையாக முளைச்சு நின்றுட்டு இருக்குது இந்த மிளகா செடி. அதுவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு காய் கொடுத்துச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் பறிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறிப்பிட்ட காயெல்லாம் நம்ம பறிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த காயெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளோட கிரியேட்டிவ் ஐடியாவை யூஸ் பண்ணி எப்படி வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஸ்லோ மோஷனில் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் பொறிச்சோம், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அது பொறிக்கிறதுக்கு ஏன்னா ஃபோனில் ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி வந்து வாஷ் பண்ணுறத வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம கிரியேட்டிவ் ஐடியாவில் ஸ்லோ மோஷனில் எல்லா காயும் நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு ஒரு சூப்பராக இதெல்லாம் வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வந்து அந்த டிஷ்ஷும் நான் பண்ணிட்டேன். அது என்ன டிஷ்ஷுன்னு உங்களுக்கு இப்போ இந்த காயெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிது அப்படின்னா அது என்ன டிஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு எந்த ஐடியாவும் கிடைக்கல அப்படின்னா நான் ஏற்கனவே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு ஒரு டிஷ் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த ஷார்ட்ஸை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் அது என்ன டிஷ்ஷுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி டிஷ்ஷை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் அந்த டிஷ்ஷு. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான டிஷ்ஷு. அந்த ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பார்த்தா ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அதை ஏன் ஃபுல் வீடியோவாக போடல அப்படின்னா அந்த டைம்லலாம் வந்து நான் நிறைய வீடியோ எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து ஷார்ட்ஸாக போட்டு வச்சிருந்தேன். சரி அதை வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாச் பண்ணியிருக்கிறேன். மறக்காம பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம கார்டனிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய பேத்துக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிவிட்டு லைக் கமெண்ட் எல்லாம் மறக்காமல் போட்டுருங்க.